யார் ஜாதகத்தை நம்ப மாட்டாங்க? நம்பிக்கை என்பதே மூன்றாம் இடம். லக்னாதிபதி வலுவிழந்தால், மூன்றாம் இடத்ததிபதி வலுவிழந்தால், மூன்றில் பாவர்கள் இருந்தால், ஐந்தாம் அதிபதி வலுவிழந்தால், ஒன்பதாம் அதிபதி வலுவிழந்தால், லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி வலுவிழந்தால், அல்லது இவர்கள் தீயோருடன் சேர்ந்திருந்தால், அவர்கள் ஜோதிடத்தை மாத்திரம் அல்ல, பெரியவர்கள் முன்னோர்கள் எதை சொல்லியுள்ளார்களோ அவர்கள் அதை நம்புவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அரிது. லக்னாதிபதி வலுவிழந்தால் அவர்கள் தான் செய்த செயலே சரியென்று நினைக்கிற எண்ணத்தினுடைய மொத்த வடிவமாக திகழ்வார்கள். ஆனால் சுபர்கள், சுப நட்சத்திர சாரம் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ணணும். பொதுவான கருத்து, லக்னாதிபதி வலுவிழக்கக்கூடாது, மூன்றாம் அதிபதி பலம் இழக்கக்கூடாது. லக்னத்திலும் மூன்றிலும் தீயோர் இருந்தால் சாஸ்திர விரோதம் ஏற்பட்டே தீரும். எண்ணியவாறு வழிபடுங்கள், எண்ணிலா செல்வம் அடையுங்கள்.